வருகை தந்திருக்கும் தமிழர் இனத் தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்னார் மணி அவர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சிகளின் சார்பாக வந்திருக்கும் அனைவருக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சலாத்தை சொல்லி ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இரண்டு மாடல், ஒன்று RSS model, ஒன்று திராவிட மாடல். RSS உடைய மாடல் கலவரங்களை தூண்டுவது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாபர் மஸ்ஜித் இடித்து அதற்கு கலவரம், மாட்டுக்கறி வைத்திருந்தால் அவர்களை கொலை செய்து அங்கே கலவரத்தை உண்டாக்குவது. இப்போது புதிதாக ஒன்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அஸ்ஸாமுடைய முதல்வர் அவர் என்ன சொல்றார் என்றால், நீங்கள் முஸ்லிம்களுக்கு தொந்தரவு செய்ய வேண்டும். எப்படி அவரே சொல்லித் தருகிறார். ஒரு ஆட்டோ பிடித்து நீங்கள் போனால் 50 ரூபாய் பேசினால் 30 ரூபாய் கொடுங்கள், இல்லை என்றால் அவரை அடியுங்கள். ஒரு வாடகைக்கு டாக்ஸி அமர்த்துங்கள், அது 500 ரூபாய் இருந்தால் 200 ரூபாய் கொடுங்கள், அங்கே பிரச்சனையை உருவாக்குங்கள். வீடுகளுக்கு செல்லும் போது வீதியில் பிரச்சனை உருவாக்குங்கள், பள்ளிவாசல்களுக்கு சென்று அங்கு பிரச்சனையை உருவாக்குங்கள், நம்முடைய மசூதிகளுக்கு சென்று பிரச்சனை உருவாக்குவது, தர்காக்களுக்கு சென்று பிரச்சனை உருவாக்குவது, கிறிஸ்தவர்களிடம் பிரச்சனை உருவாக்குவது, கலவரங்களை உருவாக்குவது, இதுதான் RSS உடைய மாடல். மக்கள் எப்படி வாழ முடியும்? அவர்களுக்கு மக்களுடைய வாழ்க்கை தேவையில்லை, அவர்கள் வென்று ஆக வேண்டும், அதற்கான கலவரங்களை தூண்ட வேண்டும். ஆனால் நம்முடைய முதல்வர், பாசத்திற்குரிய முதல்வரின் திட்டங்களை பாருங்கள். புதுமை பெண் திட்டம், அவருக்கு படிக்க வேண்டும். அடுத்தது கல்லூரி முதல்வன் திட்டம், நீ படி. அதே மாதிரி நான் முதல்வன் திட்டம். எப்படியாப்பட்ட திட்டங்கள் பார்த்தீர்களா? இதுதான் தமிழகத்திற்கும் வடநாட்டிற்கும் உள்ள வித்தியாசங்கள். மகளிர் உரிமை தொகை, நீ சமைத்துக் கொண்டிருந்தாலும் உனக்கு பணம் தருகிறேன். இதுதான் கருணை உள்ளம் கொண்ட நம்முடைய முதல்வரின் வேண்டுகோள். நீ சமைத்துக் கொண்டிருந்தாலும் உன் வீடு தேடி 1000 ரூபாய் வரும். அதே போல மகளிர்களுக்கு கட்டணமில்லா பேருந்து. நீ வேலைக்கு போறியா, நீ ஃப்ரீயாவே போ, நீ பஸ்ல டிக்கெட் வாங்க வேண்டாம், நீ எந்த வேலைக்கு எங்க வேண்டுமானாலும் போ. இதனுடைய திட்டம் மாற்று திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு திட்டம். அதே போல குடும்ப அட்டைதாரர்களுக்கு, அரசியல் ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு, அனைத்து பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு இதுவரை யாருமே செய்யாத, இந்தியாவில யாரும் செய்யாத திட்டம். பெற்றோர்கள் இல்லை என்றால் அந்த குழந்தைகளுடைய முழு செலவை நான் ஏற்கிறேன் என்ற கருணை உள்ளம் கொண்ட முதல்வர். அதே போல மாணவர்களுக்கு கட்டமில்லாம் மடிக்கணனி, நீ படிக்கிறியா உனக்கு லேப்டாப் ஃப்ரீ, நீ படி. அதே மாதிரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. அண்ணல் அம்பேத்கர் அதாவது கல்விக்காக எது வேண்டுமானாலும் செய்ய வேண்டும், நீ படி படி படி. இது போன்ற ஒரு ஆட்சியை நாம் அனைவரும் ஒன்று திரண்டு 2026 இந்த வருகிற தேர்தலில் மறுபடியும் முதல்வர் அவர்களை உட்கார வேண்டும் இந்த நாற்காலியில் என்று முடிவு செய்து நாம் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற தொகுதி செயலாளர்கள், இங்கே இந்த மாவட்டத்திற்கு 5 பொறுப்பாளர்கள், அவர்கள் அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு இயக்கத்தின் சார்பாக முதலில் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களின் சார்பாக இங்கே நடைபெறுகிற இந்த இடத்தினுடைய மைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் தாக்கு பாண்டியன் அவர்கள்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி பரப்புரை தொடர் பயண பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அருமை தோழர் சரவணன் அவர்களே, வருகை தந்தவர்களை வரவேற்று அமர்ந்திருக்கின்ற தமிழ் பிரபாகரன் அவர்களே, இங்கு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மாநில ஒருங்கிணைப்பாளர் ஊமை ஜெயராமன் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் ஆ மணி அவர்களே, முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்களே, நாட்டான் மாது அவர்களே, கூட்டணி கட்சிகளை சார்ந்த தோழர் சுபேதார் அவர்களே, ராமதாஸ் அவர்களே, சரி, உங்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலிலே இரண்டு அணிகளாக பிரிந்து இந்த களத்தை சந்திக்க இருக்கிறார்கள். ஒன்று, சனாதனத்தை ஏற்றுக்கொண்டு சாதி மதங்களை பிரித்து மக்களை நரபலி கொடுக்கின்ற ஒரு இந்து மதவெறி பாசிச வெறி கொண்ட மோடி தலைமையிலான ஒரு சனாதன கும்பலினுடைய கூட்டணி. இன்னொன்று, தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை வழியை ஏற்று கொள்கை அடிப்படையில் இருக்கின்ற கொள்கை கூட்டணி ஒருபுறம், இந்த சனாதன மோடி கும்பல் தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியை அகற்றிவிட்டு இந்துத்துவ மதவெறி கொண்ட இந்த பாசிச ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் கூட்டணியிலே இருக்கின்ற கட்சிகளை எல்லாம் வழக்குகளை காட்டி மிரட்டி பணிய வைத்து வலுக்கட்டாயமாக கூட்டணியிலே சேர்த்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டணியை விரட்டிவிட்டு கொள்கை அடிப்படையிலான திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற பெரியாரின் பிள்ளைகளும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் மாணவர்களும் மார்க்சினுடைய மாணவர்களும் சேர்ந்து இந்த சனாதன சக்திகளை தமிழகத்திலிருந்து விரட்ட வேண்டும், விரட்ட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக இந்திய